Hi friends, welcome to channel. Karthigai Deepam சீரியலில் ரொம்பவே பரபரப்பாக போயிட்டுருக்குங்க. கார்த்திக்கு ரம்யாவுடைய திருட்டுத்தனம் ரொம்ப தெள்ள தெளிவாகவே தெரியுது. அதை ரம்யா வாயிலிருந்தே போட்டு வாங்கினேன்னு கார்த்தி முயற்சி பண்ணுறாரு. என்ன பண்ணுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் போன அதே சாமியாரை நான் இன்னைக்கு போய் பார்த்தே ஆகணும் தீபா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. ரம்யா வந்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா, இல்லை அவங்க வந்து எங்கே இருப்பாங்க என்னன்னு எனக்கு எதுவுமே தெரியாது கார்த்தி அப்படின்னு சொல்லிட்டு ரம்யா வந்துட்டு மழுப்புறாங்க. பரவாயில்லை ரம்யா, அவங்க எங்கே இருந்தாலும் சரி அதை பற்றியெல்லாம் எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, அவங்கள நான் நேரில் பார்த்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிடுறாரு. அண்ட் அதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரம்யா வந்துட்டு சரி இதுக்கப்புறம் நம்ம வந்து இல்லை அது வந்துட்டு அப்படி இப்படின்னு சொல்லி என்ன மழுப்புனாலும் கார்த்தி வந்து கண்டிப்பாக கேட்க மாட்டார். அதனால வந்துட்டு நம்ம நேராகவே போயிடலாம், என்ன நடந்தாலும் சரின்னு சொல்லிட்டு ஒரு பொய்யான இடத்த கூட்டி போய் அங்கே யாருமே இருக்க மாட்டாங்க. இங்கே ரம்யா என்ன சொல்கிறாங்கன்னா, நான் இங்கே தான் கார்த்தி அவங்கள பார்த்தேன் அப்படின்னு சொல்லிட்டு போய் சொல்கிறாங்க. உடனே கார்த்தி வந்துட்டு, நிஜமாவே நீங்கள் இங்கே தான் பார்த்தீங்களா? ஆனால் இங்கே யாருமே இருக்கிற மாதிரி தெரிலையே. ஆமாம் கார்த்தி, நான் தான் ஏற்கனவே சொன்னால அவர் எல் ஒரே இடத்துல எப்போவுமே இருக்க மாட்டாராம், அங்கே அங்கன்னு போயிடுவார் அப்படின்னு சொல்லிட்டு ரம்யா வந்து பார்த்திங்கன்னா சொல்கிறாங்க. உடனே கார்த்திக் என்ன சொல்கிறாருன்னா, சரி ஓகே நீங்கள் கிளம்புங்கன்னு சொல்லிட்டு ரம்யாவை அனுப்பிட்டு அந்த ஏரியாவில் இருக்கிற எல்லாருக்கிட்டையுமே விசாரிக்கிறாங்க. ஆனால் இங்கே இந்த மாதிரியான ஒரு சாமியார் வந்ததுக்கான எந்த ஒரு அடையாளமுமே இல்லை. இதெல்லாம் கேட்டோடனே கார்த்திக்கு பயங்கர அதிர்ச்சி ஆகுது. ஆனால் யாருமே இல்லைன்னு சொல்கிற இடத்துல ரம்யா ஏன் நம்மக்கிட்ட போய் சொல்லணும்? அப்போ ரம்யா கிட்ட கண்டிப்பாக விஷயம் இருக்குது. ரம்யா நம்மக்கிட்ட மறைக்க மறைக்க கண்டிப்பாக அது பிரச்சனை தான், என்னென்னு தெரிஞ்சுக்கலான்னு சொல்லும்போது நேராக மைதிலி கார்த்திக் ஃபோன் பண்ணி, கார்த்திக் ரம்யாவுடைய எந்த வித செயலுமே சரியில்லை, ரம்யா வந்துட்டு வேறு ஏதோ பிளான் பண்ணி தான் இங்கே வந்திருக்கா அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன சொல்கிறீங்க அப்படின்னு கேட்கும்போது, ஆமாம் அவள் என்ன பிளான் பண்ணி வந்திருக்கான்னு எங்களுக்கு புரியலை, ஆனால் அவள் வந்துட்டு பொய்யான சாமியார் பேரை சொல்கிறா, அந்த மாதிரி ஒரு சாமியார் இது வரைக்கும் செங்கல்பட்டு சைடில் வரவே இல்லையா, எதுக்காக ரம்யா இந்த மாதிரி ஒரு பொய் சொல்லணும்? ஆமாம் நானும் அதை கவனித்தேன், ரம்யா சொன்ன இடத்துல எந்த ஒரு சாமியாருமே இல்லை, ரம்யா ஏன் இப்படி பொய் சொல்கிறாங்க அப்படின்றது எனக்கு புரியலை அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக்குமே சொல்கிறாரு. எனக்கு என்னமோ ரம்யா மேலே டவுட்டாக இருக்குது, ரம்யாவுக்கு தீபாவை வந்துட்டு ரம்யா கூட பேசுகிறது எப்படி அதாச்சும் கட் பண்ணி ஆகணும் கார்த்திக் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க மைத்திலியும். சரி அதை பற்றி நம்ம அப்புறம் பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துடுறாங்க. அதுக்கு அப்புறமேட்டு வந்து பார்த்தீங்கன்னா ரம்யா கிட்ட கேட்குறாங்க, நீங்கள் சொன்ன அந்த இடத்துல இது வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு மாதமாக அங்கே சுற்றி குடியிருக்கிறவங்களை கேட்டால் இந்த மாதிரி பேர்லேயோ இந்த இடத்துக்கு எந்த ஒரு சாமியாருமே வரலன்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. இல்லை கார்த்தி, அது வந்துட்டு அவங்க இங்கே தான் இருந்தாங்க, ஒருவேளை அவங்க பார்க்காம கூட இருந்திருக்கலாம்ல அப்படின்னு சொல்லி ரம்யா சொல்கிறாங்க. நீங்கள் சொல்கிற மாதிரி இருந்தாலும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும்ல அப்படின்னு சொல்லி, நீங்கள் பொய் சொல்கிறீங்க, உண்மையை சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா ரம்யாவை கேட்குறாரு. செம்ம இன்ட்ரெஸ்ட்டாக போயிட்டுருக்கு கார்த்திகை தீபம் சீரியல். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக்.